போல இவ்வளவு தூரமா தேங்காய் உள்ள வரணும்.
ஏய் அம்மா குத்தி போட போறா. ஏடா கூடமா என்னடா ஏன்டா இப்படி இனிஷியேட்டுற?
மட்டும்
தள்ளி நில்லுடா.
நல்லா போட்டு அடிச்சு
ஏய் உன் பையன் என்ன பண்ணாரு பாருடா.
ஏறி போயிடா.
போயிருண்டா.
நிஜமா இப்படித்தான் சுடுவாங்களா? குச்சி சுடுறதுக்கு பதிலா பையன் இந்த
பத்திரமா வச்சுக்கிட்டான்டா. அந்த
ஐயோ
போச்சா? இங்க போச்சு. போச்சா?
திருப்பி வைடா, திருப்பி வை, திருப்பி வை.
சொல்லுனா வெடிச்சு போச்சு.
ஐயோ ஆயா தீனியெல்லாம் வெளியே வந்துருப்பாங்க. நல்லா
ஆமா வந்துச்சு.
அதே
அது அந்த குச்சி எரியுது.
அதான் தண்ணி வெடிச்செல்லாம் அமைஞ்சு போச்சு.
எந்தெந்த நேரமா போய் பட்டாசு அடிக்கணும்னு கணக்கில்லாத போச்சு.
நீ தேங்காயை வேக வைக்க மாட்டே, அப்படியே தான் திம்பன்னு நினைக்கிற நீ.
வெளியே வச்சுட்டு பாத்தீங்களா?
வெளிய வச்சு வேக வைக்கிறான்.
நீங்க ஏன் சுட்டா தின்னு போடுவீங்க, அவன் சுடாதே வச்சிருப்பான்.
வெயில வேக வைக்கிறான். வெயிலே வேக வைப்போம்.
டேய் இங்க தூரமா நின்னு காய்ச்சற நெருப்புல அவனுக்கு வரணும். முன்ன நல்லா சுட்டுறா. என்ன முன்ன நல்லா புடிச்சாண்டா இப்ப பாரு அவன் எப்படி பிடிக்கிறான்னு. அவன் மாதிரி எப்படி சுடுறான்? நல்லா கம்பியில வச்சு தூரமா நின்னுக்கிட்டான்.
சுடுறாதுடா, என்னன்னா ஆயிரத்து போகுது ஏடா கூடமா. தண்ணி வெடிச்சு வந்துடும்.
வெடிச்சதும் போச்சு.
ஏய் கிட்ட போறது கூடாத.
ஆமா எனக்கு ஆறா ஓட்டுற
அப்புறம் உன்னோட உன்னோட வாட்டை நல்லா போப்பா. அவன் தேங்காய் எடுக்காத அளவுக்கு
எப்படி முன்னாடி மட்டும்தான்
லாக் பண்ணிடுவேன். இல்ல அதுக்குதான் இப்படி சுத்தி
டேய் டேய்,
ஏய்
தெரியல. அங்க மேல பாருங்கோ பாருங்கோ.
பக்கமா போட்டுருவியா பையனுக்கு?
குச்சி மேலே நடக்குது குழந்தை.
குச்சி மேல நடக்கிறான்.
என்னடா பண்ற? டேய் வெயிடா நீ. ஆடாத எந்திரி.
வாய் நல்லா வாய் கொடுத்தா.
ஏ ஆயா அவனை பாரு, அவனை பாரு, எல்லாம் போட்டு அழுத்தி புடிச்சிட்டே குச்ச
அம்மா குச்சி. குஞ்சா குஞ்சு நசு. விடுடா, டேய் குச்சி விடுறா. காலை தூக்கு, காலை தூக்கு, காலை விடு,
மேல தூரமா போய் சுடுறேன்.
பீஸ் பீஸா போவாது உள்ள காலை.
நான் வந்து நின்னு குச்சிப்புடி.
காலை விடுறா, காலை.
அங்க பாரு அவனை.
ஆ இப்படி குச்சி மின்னாடி தூக்கி புடி.
அவன் இவன் பண்ணதான் அவனும் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
ஆ தூக்கி புடி. ஆ அவன் ஒழுங்கா தூக்கி சுட்டுக்கிட்டு இருந்தா இப்ப ராவடி பண்ணிட்டு இருக்கிறான்.
ஐயோ அப்பா ஒண்ணு ஆடுது, ஒண்ணு குச்ச வெளிய பிடிங்கிச்சு போடா.
அவன்
ஏய்
வருது.
முன்னாடி வரக்கூடாது. மல்லிகம்மா கொத்துச்சா கழுது போச்சுன்னு இவன் நல்லா இருந்த தேங்காய் போய் குத்தி கழட்டிட்டான்.
எழுந்து புடிங்கடா, ஏய் எழுந்து புடிங்கடா புறா.
அவள் தான் தலை கண்டுருச்சு.
இதுல கழடாமங்கிறது குமுதா காது என்னதுதான் பக்காவா.
ஒன்னு கழுந்துருச்சு, ஒண்ணுது வெந்துக்கிட்டே ஒண்ணுது முன்னாடி புடிச்சிட்டு எரியுது.
அக்கா உஷாரா வை, உன் தேங்காய் தான் டார்கெட் பண்ணுவாங்க. அச்சோ.
கருகிரு.